ஏய் செம்மையா இருக்குப்பா, அது சூப்பராக இருக்கு பாருங்க. முந்நூறுரூவா தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டிஜிட்டல் பிரிண்டட் காட்டன் சாரீஸ். இது வெறும் முந்நூறுபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது முந்நூறுரூவாவா, இதுவும் முந்நூறுரூவாவா, அண்ட் இதுவும் முந்நூறுரூபாவா. இங்கே பாருங்க, இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அடிபோலியான கலெக்ஷன்ஸ்ங்க. அது வித் பிளவுஸோட ஃபுல் சாரியே நமக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மட்டும்தான் நம்மளோட ஜம் ஜம் ஃபாசில் அகமது டெக்ஸ்டைல்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சூப்பராக இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான் digital printed cotton saree collection. ரூபாய்க்கு டிஜிட்டல் பிரிண்ட் காட்டன் சாரீஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. டிஸ்பிளே பண்ணிருக்கல எந்த சாரீ எடுத்தாலும் முந்நூறு ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறாங்க. டிஜிட்டல் பிரிண்டட் காட்டன் சாரீஸ் இது. வீடியோக்குள்ள போயிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு சாரீஸாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட ஜம்ஜம் ஃபாசில் அகமது டெக்ஸ்டைல தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கடை மதுரையில எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஹெச் இருக்கும். கொஞ்ச தூரம் வரும்போது மெடிக் மெடிக்கல் காலேஜோட பேக் சைட் கேட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்குள்ள வந்தீங்கன்னா ஷெனாய் நகர்ல கக்கன் ஸ்ட்ரீட்ல உங்களுக்கு வந்து இளங்கோ ஸ்கூலுக்கு பேக் சைட்ல தான் ஜம்ஜம் ஃபாசில் அகமது டெக்ஸ்டைல் இருக்கு. ஜம்ஜம் ஃபாசில் அகமது டெக்ஸ்டைல் வந்து ஒரு ஃபேமிலி ஷோரூம். இங்க வரீங்கன்னா எல்லாருக்குமே நீங்க வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இன்னைக்கு அவங்களோட யூனிட்ல இருந்து இந்த டிஜிட்டல் பிரிண்ட் காட்டன் சாரீஸ் எது எடுத்தாலும் முந்நூறு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போறோம். வீட்டுக்குள்ள போயிட்டு எல்லா கலெக்ஷன்ஸுமே ஓப்பன் பண்ணி பார்த்தோம். டிஜிட்டல் பிரிண்ட் காட்டன் சாரீஸ்ல ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். முந்நூறு ரூபாங்க இந்த சாரியோட ப்ரைஸ். ஃபுல் சாரியோட ப்ரைஸ் தான் சொல்றேன். வித் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம தொடர்ந்து ஜம்ஜம் ஃபாசில் அகமது டெக்ஸ்டைல் இருக்கக்கூடிய டிஜிட்டல் பிரிண்டட் காட்டன் சாரீஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இங்க பாருங்க, அடி போலியா இருக்குங்க. ஸோ இந்த பிரிண்ட்லாம் வந்து ரொம்ப அழகான ஒரு பிரிண்ட்ல இருக்கக்கூடிய சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் இது. இங்க பாருங்க, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சூப்பராக இருக்கு பாருங்க. செம்மையா இருக்கா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து அழகான ஒரு டிசைன்ல இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு சாரீ. நல்ல அழகான ஒரு ப்ளூ ஷேட். ஸோ ப்ளூ ஷேட்னா பிளைன் கிடையாது. அதை நீங்கள் வந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி லைன்ஸில் த்ரெட்டட் லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க இந்த சாரியோட ப்ரைஸு. வாவ், இது பாருங்க டிஜிட்டல் பிரிண்டட் காட்டன் சாரீஸில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாரீ வந்து ஸோ அந்த பட்டு சாரியில் இருக்கும்ல அந்த ஜரி பார்டர் மாதிரி, அந்த மாதிரி பார்டரில் உங்களுக்கு வந்து முந்தான டிசைன். இது பார்க்குறீங்களா, இதான் வந்து முந்தான டிசைன். அண்ட் கீழே பார்டரும் சரி, மேலே வந்து நம்ம டக்கின் பண்ணுவோம்ல அந்த இடத்துல பார்டரும் சரி, சேம் பார்டராகவே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஆ சூப்பராக இருக்குல்ல டிஜிட்டல் பிரிண்ட் காட்டன் சாரீஸில் எவ்வளோ அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைன்னு பாருங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. எந்த சாரீ எடுத்தாலுமே ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து நேரில் வந்து தான் வாங்கணும், இவ்வளோ தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து சிங்கிள் சாரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டட் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க இது. வாவ், இங்கே பாருங்க, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அடி போலியான சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க இது. த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தாங்க அது. கீழே பார்டர் வந்து பாருங்க, பெரிய பார்டராகவும் அண்ட் மேலே டக்கின் பண்ற இடத்துல உங்களுக்கு வந்து குட்டி பார்டராகவும் கொடுத்துருப்பாங்க. ஓவராலாக இந்த சாரீ பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. முந்நூறுரூபா இந்த சாரியோட விலை.
இப்போ பார்க்குற கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன். அதில் பிளாக் கலரில் ஒரு மாதிரி கோல்டன் மிக்சர்டில் உங்களுக்கு வந்து பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன் வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ப்ளவுஸ் வந்து இதுதான். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணும்போது அழகாக இருக்கும். ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். அடுத்து இந்த கலர் பாருங்க, நல்ல ஒரு டூயல் ஷேட் இருக்கக்கூடிய அழகான ஒரு கலர்ல இருக்கக்கூடிய சூப்பரான டிஜிட்டல் பிரிண்ட் காட்டன் சாரீங்க அது. இது வந்து முந்தான டிசைன். ஹோல் பாடி ஃபுல்லாமே நமக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் வந்துடும். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த சாரியோட ப்ரைஸு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு golden shade with green colour combination இருக்கக்கூடிய அழகான ஒரு சாரீ இது. தொடர்ந்து நம்ம வந்து Zam zam fazil ahamed textile இருக்கக்கூடிய three hundred rupees saree collections தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே பாருங்க, ரொம்ப அழகாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சாரீ கலெக்ஷன்ஸ் இது. முந்நூறுரூவா இந்த சாரியோட விலை வந்து முந்நூறுரூவா, மாற்றமே இல்லை. நம்ம வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறோமோ சேம் அதே ரேட் தான் நீங்கள் வந்து Zam zam fazil ahamed டெக்ஸ்டைலுக்கு ஷாப்பில் வாங்க வந்தாலும் சரி, ஆன்லைன்லனாலும் சரி, சேம் ப்ரைஸு அண்ட் வந்து சேம் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. நீங்கள் பாருங்கள், இந்த பிங்க் கலர் சாரீலாம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தானாப்பா. ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதோட மு- முந்தானை டிசைன் பாருங்களேன், பாருங்க. ஏய் செம்மையா இருக்குப்பா, அது சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான ஒரு சாரீ இது. பிங்க் வித் லைட் வயலட் கலர்ல அண்ட் பிளவுஸ் வந்து இதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சாரீ கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். கலருமே வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர். ஃபுல் சாரீ வித் பிளவுஸோட உங்களுக்கு வந்துருதுங்க. முந்தானே அண்ட் பிளவுஸோடயே நமக்கு வந்துருது. அழகான ஒரு சாரீ. தொடர்ந்து digital print cotton saree collections நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒரு மாதிரி கலம்கரி பேட்டர்ன் அந்த மாதிரி தீம்ல இருக்கக்கூடிய அழகான ஒரு சாரீ. ஃபேப்ரிக் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுவுமே நமக்கு நல்ல ஃப்ளீட் வைக்க வரும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இப்போ பார்க்குறதுமே நமக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்டட் காட்டன் சாரீஸ் தான். உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாமே பிளைன் டிசைன்ஸ் வந்துடும். முந்தானை டிசைன் பாருங்கப்பா, பீகாக் டிசைனில் அந்த டிஜிட்டல் பிரிண்ட்ல ஓவராலாக லுக் வைஸ் சூப்பராக இருக்கா? டிஜிட்டல் பிரிண்ட் சாரீ தான் இதுவுமே. லுக் வைஸ் வந்து அடி தூளாக இருக்குங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸு சூப்பராக இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த சாரியோட ப்ரைஸ்மே. பார்டர் மாதிரி மேலேயும் கீழேயும் உங்களுக்கு வந்து இந்த பீகாக் பார்டர் மாதிரி பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்த அழகான ஒரு பிங்க் கலர் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே டிஜிட்டல் பிரிண்டர் சாரீஸ் தான். ரொம்ப நான் கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. லைட் கலராக இருந்தாலுமே ஓவராலாக பார்க்கறதுக்கு இந்த சாரீ கலர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. ஃபேப்ரிக் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டியான ஒரு ஃபேப்ரிக்காவுமே இருக்கு. Full saree three hundred rupees. எந்த சாரீ எடுத்தாலுமே டிஜிட்டல் பிரிண்ட் சாரியில் எந்த சாரீ எடுத்தாலுமே முந்நூறு ரூபாய்க்கு மட்டுமே கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு கலர் ஓப்பன் பண்றாங்க பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கலருங்க அது. கீழேயும் மேலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்கிறதா இந்த சாரியை ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிக்குது அப்படின்னு சொல்லலாம். பாத்தீங்களா, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. இந்த டிஜிட்டல் பிரிண்ட் சாரியுமே நமக்கு வந்து இந்த காட்டன் சாரியுமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. ப்ளவுஸ் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய கலர்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைலில் இருக்குது. இவங்க எல்லாமே நமக்கு வந்து வீடியோவில் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை காமிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்காங்க. நேரில் வந்தாலும் சரி, இல்லை இல்லை ஆன்லைன்லேயும் சரி, நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இதுவுமே நல்ல அழகான ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு டிஜிட்டல் பிரிண்டட் காட்டன் சாரீஸ் தான் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்களேன், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடில் நல்லாயிருக்கும். டிஜிட்டல் பிரிண்ட் கலெக்ஷன்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸ் இது வரைக்கும் காமிச்சிருக்காங்க. ஒரு சில கலெக்ஷன்ஸ் தவிர ரிப்பீட்டட் கலர்ஸ், அதாவது ரிப்பீட்டட் டிசைன்ஸ் அப்படிங்கிறது வரல. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிங்க் பார்த்தோம்ல, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு லைட் வைலட் ஷேடுங்கிறது, ரொம்ப லைட் வைலட் ஷேட் நல்லா இருக்கு. ஆனால் இந்த லைட் வைலட் ஷேட் கலரே வந்து பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு. அண்ட் இது வந்து பிளைன் கிடையாது, இதில் வந்து த்ரெட் அவுட் ஒர்க் மாதிரி மைன்யூட்டாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் கொடுத்துருப்பாங்க. ஓவரால் அந்த சாரீ கலர் வந்து பாருங்க நல்லா இருக்கு. இந்த ஒயிட்டுக்கும் அந்த லைட் வயலட்டுக்கும் ரொம்ப அழகா இருக்கு. நல்லா ஷைனிங்கான இருக்கக்கூடிய சூப்பரான saree three hundred rupees. Digital print saree கலெக்ஷன்ஸ்ல எந்த சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மட்டும்தான் நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இங்கே பாருங்க, இதுவுமே த்ரீ ஹண்ட்ரட் தான். இதோட டிசைன் பாருங்க, உங்களுக்கு வந்து குட்டி குட்டியாக ஃப்ளோரல் டிசைன் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இதோட டிசைன்ஸ் பாருங்களேன், காட்டன் சாரீ தான் இது, வந்து டிஜிட்டல் பிரிண்ட் தான், பட் வந்து காட்டன் சாரீஸ். இது எல்லாமே நீங்கள் பார்க்குறது எல்லாமே காட்டன் சாரீஸ் தான். ப்ளவுஸோட பார்க்குறீங்க, ஃபுல் சாரீ பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ பார்க்குற இந்த கலர் வந்து பாருங்க, நல்ல நெருக்க நெருக்கமாக மல்டி கலரில் உங்களுக்கு வந்து ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு சாரீங்க அது. இதோட பிளவுஸ் வந்து ஒரு மாதிரி ஆஷ் கலர்னு நினைக்கிறேன். பிளவுஸ் பார்க்குறதுக்கு I am also waiting. இங்கே பாருங்க, ஒரு மாதிரி ஒரு டார்க் சாண்டல் ஷேடில் இந்த மல்டி கலரில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தீங்களா, பிளவுஸ் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட், நல்ல ஒரு யானை கருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த இதில் வந்து பார்டர் மாதிரி ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. வாவ், ஏ இதுவுமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்ப்பா. பிளாக் கலரில் இதுவுமே சூப்பராக இருக்குது பாருங்களேன். பிளாக் கலரில் இந்த டிஜிட்டல் பிரிண்ட் காட்டன் சாரீஸ் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. லுக் வைஸ் சூப்பராக இருக்கா? த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் இது. ஃபுல் சாரீ பிளவுஸ் வரும் பாருங்க, அந்த பார்டர் கலர்லேயே நமக்கு வந்து பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. பார்க்குறது கலம்கரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய, அதாவது பார்க்கறதுக்கு கலம்கரி தீம் இருக்கும்ல, அந்த லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான டிஜிட்டல் பிரிண்ட் காட்டன் சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ ஆஃபீஸ் கோயிங் டீச்சர்ஸ் அவங்கெல்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து செம ஆப்ட் ஆப்ட் ஆகுங்க. பட்ஜெட்டும் சரி, கம்மியான பட்ஜெட், ஆனால் ஃபேப்ரிக் வைஸும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பார்த்த கலெக்ஷன்ஸில் பர்சனலாக எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ்ன்றது எல்லா வீடியோலேயும் நான் ஏதாவது ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் சொல்லுவேன். அதில் இந்த கலரும் ஒன்று. ரொம்ப அழகா நீட்டான லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு கலர் இது. ரொம்ப அழகா இருக்கு, இது பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கு.
இப்போ பார்க்குறதுல உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூ கலர்ல நல்ல பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்கக்கூடிய ரொம்ப அழகான சாரீ. கீழே பார்டர் வந்து பெரிய பார்டராகவும் மேலே வந்து டக்கின் பண்ணுற இடத்துல குட்டி பார்டராகவும் கொடுத்துருக்காங்க. காட்டன் சாரீஸ் தான். Digital printed saree collections இது. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நல்ல ஒரு பிளாக் வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ரொம்ப அழகான சாரீ பாருங்க. சூப்பராக இருக்கா? முந்தான டிசைன் பார்க்குறீங்க. இது ஃபுல்லாக ஹோல் பாடி ஃபுல்லாமே நல்ல பெரிய பெரிய பூ டிசைன்ஸாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கீழே பெரிய பார்டராகவும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பார்டராகவும் கொடுத்துருக்காங்க. முந்நூறுரூபா இந்த சாரியோட ப்ரைஸு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் வந்து செப்பரேட்டாக இந்த மாதிரி லைன்ஸ் டிசைன்ஸ் கொடுத்து வந்துடுது. அண்ட் அடுத்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பாருங்க. இதுவுமே நல்ல நீட்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் அது. இதுவுமே முந்நூறுரூவா. இந்த வீடியோவில் வந்த இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். Digital printed cotton saree collections நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சூப்பரான லுக்கில் இருக்கிற சாரீ கலெக்ஷன்ஸ். டேரெக்டாக வந்தாலும் இதே ப்ரைஸ் தான். நீ உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வாங்கினாலும் சேம் ப்ரைஸ் தான். ஸோ விலையிலையும் சரி காமிக்கிற கலெக்ஷன்ஸ்லேயும் சரி மாற்றமே கிடையாது. இப்போ பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்குறோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல கிராண்டான லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஒரு மீட்டர் பிளவுஸ் பீட்டே நமக்கு வந்து வெறும் முப்பத்தாறு ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இதில் வந்து நமக்கு வந்து கலர்ஸ் எடுத்து வைக்கிறாங்க பாருங்க. இது வந்து லைன்ஸ் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தா லைன்ஸ் கொடுத்தது. இது வந்து பாக்ஸ் டைப்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. எந்த பிளவுஸ் பீட் எடுத்தாலும் முப்பத்தி ஆறு ரூபாய் மட்டும்தான். ஒரு மீட்டர் சாலிடா இருக்கும். கலர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. எது எடுத்தாலுமே முப்பத்தி ஆறு ரூபாய் மட்டும்தான். இது எல்லாமே பிளவுஸ் பீட் கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோவில் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு பை பண்ணணும்னு நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடித்தமான சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம்.